ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி, வள்ளிப்பட்டு, ஆலங்காயம் ஒன்றியம். ஐந்தாம் வகுப்பு பாடப்பகுதியில் வரலாற்றை நோக்கி என்னும் பாடப்பகுதியில் உள்ள பாடலை ஜும் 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 ஜும்பா என்ற பாடலை எங்கள் பள்ளி மாணவர்கள் மற்றும் மாணவிகள் பாட வருகிறார்கள். இதோ உங்களுக்காக. ஜும் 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 ஜும்பா, ஜும் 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 ஜும்பா. உருண்டை கல்ல பார்த்து நாங்கள் சக்கரம் செஞ்சோமே. ஜும் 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 ஜும்பா, ஜும் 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 ஜும்பா, ஜும் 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 ஜும்பா. சக்கரத்தை சுற்றி விட்டு பானை செஞ்சோமே. பானைக்குள்ள தானியத்தை சேர்த்து வச்சோமே. ஜும் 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 ஜும்பா, ஜும் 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 ஜும்பா. வேட்டையாட கூர்மையான ஈட்டி செஞ்சோமே. வேட்டையாடி மானும் மீனும் பிடிச்சு வந்தோமே. தீயிலிட்டு ருசியை தான் சுட்டு தின்னோமே. ஆத்தங்கர ஓரத்தில் வாழ்ந்து வந்தோமே. பயிர் வளர்த்து ஆடு மாடு மேய்ச்சி வந்தோமே. கல்லு குச்சி வீடு கட்டி குடிந்து இருந்தோமே. ஜும் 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 ஜும்பா. நன்றி, வணக்கம்.